Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஜோதிட பதிவுகளையும் வீடியோ பதிவுகளையும் தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ ஃபோன் மூலமாக வாட்ஸ்அப் மெயில் போன்ற இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக எம்மிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்க இருப்பது கடகராசி அன்பர்களுக்கான இந்த முறைக்கான குரு பகவான் பெயர்ச்சிக்கான பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். சுருக்கமாக 1/5/2024 குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியானார். அது கடகராசிக்காரர்களுக்கு தரக்கூடிய பலன்களை சுருக்கமாக பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே அஷ்டம சனியினுடைய தாக்கம் இருந்து வருகிறது. அதனோடு சேர்ந்து 10ஆம் வீட்டில் குரு பகவானும் இருந்ததனால் இரண்டு தாக்கம், இரண்டு பாதிப்புகளை இதுவரை சந்தித்து வந்தார்கள். 10ஆம் வீட்டில் குரு பகவான் இருந்ததால் தொழிலில் நிறைய சுமைகளை, நிறைய பொறுப்புகளை தாங்கி கடத்தி செல்ல வேண்டிய, தொழிலை நடத்தி செல்ல வேண்டிய நிலைமை இருந்தது வியாபாரத்தையும். அதே போல் நிறைய பேதங்களை பார்க்க வேண்டியிருந்தது. தொழில் செய்கிறவர்களுக்கு பிஸ்னஸ் பாலிடிக்ஸ், ஒர்க்கிங் பாலிடிக்ஸ் சொல்லுவாங்களா, அது போன்ற விஷயங்களை எல்லாம் சந்திக்க வேண்டியிருந்தது. அதே போல் அஷ்டம சனியும் இருந்ததுனால அந்த விஷயங்களை சமாளிக்க தேவையான வார்த்தை பலமும் உங்களுக்கு கிடைக்காமல் இருந்தது கடகராசி அன்பர்களுக்கு. இந்த குரு பகவானுடைய பயிற்சியின் காரணமாக தொழிலில், வியாபாரத்தில் அந்த பாரங்கள், சுமைகள் குறைகின்றன. அது மட்டுமல்லாமல் நாம் அறிவுபூர்வமாக செயல்படும் போது அந்த அறிவுபூர்வமான செயல்பாட்டிற்கு மற்றவர் யாரும் அதில் உள் அரசியல் செய்யாத விதமாக நம்மை காப்பாற்றும் விதமாக இந்த பயிற்சி அமைந்திருக்கின்றது. ஸோ நம்மளுடைய உழைப்புக்கு, நம்முடைய வார்த்தைக்கு இனி தொழிலையும் வியாபாரத்திலும் ஒரு மதிப்பு வரக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி தரும். கடகராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி அவர்களுக்கு ஒரு நன்மையான குரு பயிற்சி ஆகும். அடுத்ததாக கடகராசி அன்பர்களின் தைரியத்தை உயர்த்துவதற்கு இந்த குரு பகவான் உதவி செய்வார். நம்பிக்கையையும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலையும் செயல்திறனையும் அதிகப்படுத்தி தருவார். அதே போல் மற்றவர்கள் செய்ய தயங்கக்கூடிய முதல் முயற்சியும் முன் முயற்சியும் நீங்கள் துணிந்து செயலில் செய்வீர்கள். அது உங்களுக்கு பலம் தரும். அறிவினுடைய தைரியம் உங்களுக்கு இந்த முறை பலம் தரும். அதே போல் இந்த குரு பகவானுடைய பயிற்சி தங்களுக்கு லாபஸ்தானத்தில் வரக்கூடிய குரு பகவானாக அமைந்திருக்கின்றது. உங்களது ராசிக்கு பாக்யஸ்தானத்துக்கு அதிபதி, 6ஆம் வீட்டிற்கும் அதிபதியான குரு பகவான் லாபஸ்தானத்தில் வருவதனால் போட்டிக்கு ஏற்ற லாபம் கிடைக்கும், உழைத்த உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் அந்த லாபம் ஆகப்பட்டதை கையாள்வதில் நமக்கு சில சிரமங்கள் வரலாம். ஏனென்றால் 11ஆம் வீட்டில் குரு பகவான் இருப்பதனால் லாபத்தை கையாள்வதில், வருமானத்தை கையாள்வதில் சிரமங்கள் வரலாம். அதாவது பிரித்து கொடுப்பதிலும் சேர்த்து வைத்துக் கொள்வதிலும் நமக்கு சிரமங்கள் வரலாம். லாபத்தை, வருமானத்தை. ஏனென்றால் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் குரு வரும்போது அந்த குரு பகைராசியான ரிஷபராசிக்கு வரக்கூடிய காரணத்தினால பணத்தை சேர்த்து கொடுப்பதிலும் பிரித்து கொடுப்பதிலும் நமக்கு சில சிரமங்களை உண்டாக்கி கொடுப்பார். சேர்ப்பதை முழுமையாக சேர்க்க முடியாமலும் பிரித்து தரும்போது நம்ம வேண்டிய அளவுக்கு பிரித்து தர முடியாத சூழ்நிலையும் நிதி பொருளாதார விஷயத்தில் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இது ஒரு குறைதான். இதை சமாளித்து செல்ல வேண்டி வரும். அடுத்ததாக குரு பகவான் கடகராசி அன்பர்களுக்கு சிறந்த புத்தி பலத்தை இந்த முறை ஏற்படுத்தி தருவார். இந்த முறை கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல பலம் என்பது புத்தி பலமும் பூர்வ புண்ணிய பலமும். இந்த புத்தி பலம் கிடைப்பதால் என்ன பயன் என்று கேட்டோம் என்றால், நாம் செய்யக்கூடிய ஒரு காரியங்களில் நமக்கு தோன்றக்கூடிய யோசனைகள் தெளிவான யோசனைகளாக, சரியான யோசனைகளாக வரும். அதன் மூலம் நம்மளுடைய வேலையில் வரக்கூடிய கொடுக்கல் வாங்கல், தகவல்களை பரிமாறுறது, இதிலெல்லாம் நம்ம தெளிவான யோசனையோடு அதை செய்வோம். இது கடகராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பலமாக அமைந்திருக்கிறது. அதே போல் ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்கக்கூடியவங்களுக்கு பதவி ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால ப்ரொமோஷன்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுது. ப்ரொமோஷன் இல்லாட்டியும் கூட தொழிலில் அடுத்த கட்டத்துக்கு மூமெண்ட்டில் நகரக்கூடிய வாய்ப்பையும் இந்த குரு பகவான் கடகராசிக்காரர்களுக்கு கொடுப்பார்கள். ஏனென்றால் அஷ்டம சனியின் காரணத்தினாலையும் குரு பகவான் 10ஆம் வீட்டில் இருந்த காரணத்தினாலையும் தொழிலில் சில சர்க்கல்களை இதுக்கு முன்னாடி நீங்கள் சந்திச்சிருந்திருக்கலாம். அந்த சர்க்கிள்லேருந்து மீண்டும் இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அடுத்ததாக குழந்தைகளுக்கு செய்து தர வேண்டிய சில நன்மைகளை செய்து தருவீர்கள். குழந்தைகளுக்காக புதிதாக பொருள்களை வாங்கி கொடுப்பது, அதே போல் குழந்தைகளின் கல்வி செலவுகளுக்கு சரியான முறையில் செய்து கொடுப்பது, குழந்தைகளை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு தேவையான உங்களது, அதாவது தந்தை தாயாக இருந்து நீங்கள் செய்ய வேண்டிய அந்த கடமைகளை செய்து கொடுப்பது, அதற்காக சமுதாயத்தில் நீங்கள் அவர்களுக்காக விசாரிப்பது, அவர்களுக்காக சிரமங்களை எடுத்துக்கொள்வது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்துவீர்கள். அதில் நல்ல பலன் ஏற்படும். அடுத்ததாக கடகராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சி கல்யாணம், திருமணம் போன்ற விஷயங்களுக்காக காத்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இளைஞர்களுக்கு திருமண பலத்தை குரு பலன் இந்த மூலம் கிடைக்கின்றது. இந்த பயிற்சியின் மூலம் இது உங்களுக்கு திருமண வாய்ப்புகளை அதிகப்படுத்தி தரும். ஜாதகத்திலும் தெளிவான திசாபுத்தி அமைந்தால் கூடிய விரைவில் திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார். அதே போல் இந்த பயிற்சி என்பதே, இந்த குரு பகவானுடைய இந்த பயிற்சி என்பதே மகர ராசியிலிருந்து தான் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது உங்கள் ராசிக்கு 7ஆம் ராசியில் சந்திரன் இருக்கும்போது தான் இந்த பயிற்சி ஏற்பட்டிருக்கிறது. அதனால் திருமண பாக்கியம் மட்டுமல்லாமல் கணவன் மனைவியாக வாழக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய ஒற்றுமையையும் குரு பகவான் அதிகப்படுத்தி கொடுப்பார். அதே போல் மனைவிக்காக கணவனுக்காக ஏதேனும் ஒரு செய்து கொடுக்கணும், வாங்கி தரணும், சமுதாயத்தில் இங்கே இந்த இடங்களுக்கெல்லாம் அவங்கள கூட்டிகிட்டு போகணும், இப்படி இருக்கக்கூடிய அந்த ஆசைகளையும் கூட இந்த காலகட்டங்களில் கடகராசிக்காரர்கள் நிறைவேற்றிக் கொள்வார்கள். அதே போல் கடகராசியை சார்ந்த தாய் தகப்பன் அவர்களுக்கு அவர்களுடைய வீட்டில் திருமணம் செய்து வைக்கக்கூடிய காலத்தில் பருவத்தில் இருப்பவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய அந்த அந்த வருடத்தில் திருமணத்திற்கு அலைய வேண்டிய, திருமணத்திற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டிய ஒரு காலமாக இந்த குரு பகவானுடைய காலம் அமைகின்றது. அவர்களுடைய ஜாதகம் நல்ல விதமாக அமைந்தால் திருமணம் ஓகே ஆகி அந்த திருமணத்திற்காக நம்ம திருமணத்தை நடத்தி தருவதற்காக நம்ம அலைய வேண்டி வரும். ஆக கடகராசிக்காரர்களுக்கு பொதுவாக இந்த பயிற்சி நன்மை தரக்கூடிய பயிற்சி தான். நான் முதலில் சொன்னது போல் அஷ்டம சனியும் 10ஆம் வீட்டில் குருவும் இருந்த தாக்கத்தை இந்த குரு பயிற்சியின் மூலமாக நீங்கி இருக்கின்றது. அதே போல் முக்கியமாக பதவிகளுக்காகவும் தொழில் வியாபாரத்தில் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு காத்திருந்தவர்களுக்கு அந்த முன்னேற்றத்தை தரக்கூடிய பார்வையாக குரு பகவான் அமைந்திருக்கிறது. முக்கியமாக உங்களது தைரியத்தையும் நம்பிக்கையும் அதிகப்படுத்தி தரக்கூடியவராக குரு பகவான் அமைந்திருக்கின்றார். திருமண பருவத்தில் இருப்பவர்களுக்கு திருமண பலத்தையும், கணவன் மனைவியினுடைய ஒற்றுமையையும், தாய் தகப்பனுக்கு தங்களது பிள்ளைகளுக்கு திருமணத்தை ஏற்படுத்தி தருவதற்கான அந்த பலத்தையும் இது எல்லாம் இந்த குரு பகவான் தரக்கூடியதாக அமைந்திருக்கின்றது கடகராசிக்காரர்களுக்கு. ஒரே ஒரு குறை என்னவென்றால் லாபத்தை வருமானத்தை கையாள்வதில் மட்டும் சிக்கல்கள் இருக்கும். அது சில விஷயங்கள் பிரித்து பிரித்து வருமானமாக வரலாம். அதை நாம் சேர்த்து வைத்து கொடுக்கிற வேண்டிய நிலைமை நமக்கு வரலாம். சேர்த்து வந்த ஒன்றை பிரித்து கொடுப்பதில் நமக்கு பற்றாக்குறை வரலாம். இந்த பகைராசியில் குரு பகவான் லாபஸ்தானத்தில் உங்கள் ராசிக்கு பகை ராசியில் உட்கார்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால லாபத்தை கையாள்வதில், வருமானத்தை பெற்றுக்கொள்வதில் சில நட்பாக அதை நடக்க முடியாமல் சில சிரமங்களையோ சில மன கசப்புகளையோ சந்தித்து அந்த வருமானத்தை வாங்குவது, வருமானத்தை பிரிப்பது, இந்த வருமானத்திற்கான குடும்ப பாரத்தை தாங்குவதற்கான வருமானத்தை அளந்து செயல்படுத்துவது போன்ற விஷயங்கள் ஏற்படும். அதில் யாருக்கோ ஒருத்தருக்கு மனக்கசப்போ திருப்தி இல்லாத தன்மையோ ஏற்படும். ஏனென்றால் இந்த பகைராசியில் குரு பகவான் உங்களுக்கு குரு பயிற்சி ஆயிருக்க கண்ட காரணத்தினால். மற்றபடி கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சி நன்மை தரக்கூடிய பயிற்சியாகவே இருக்கின்றது.